நாம் இப்போ ஒரு அஞ்சு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். பாருங்கள், அஞ்சு முட்டை உடச்சி ஊற்றிருக்கிறேன். இதில் ஒரு பச்சை மிளகாயி பொடியாக நறுக்குனது இது சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன்னா பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கலாம். இதில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ஏன்னா இது ஆம்லேட் ஊற்றுறதுக்கு நல்லா சேர்த்து நல்லா எல்லாம் கலக்கி விட்டுறலாம். பாருங்கள், நல்லா எல்லாம் கலந்து கொடுத்தாச்சு. பொட்டுக்கடலை மாவு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம் இதில். ஏன்னா இது அப்போ தான் நல்லா வந்து ஆம்லேட் ஊற்றி எடுக்கும்போது உடையாமல் வரும், இல்லைன்னா உடஞ்சி போயிடும். அதனால் சேர்த்து நல்லா எல்லாம் கலந்து கொடுத்துடலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து கொடுத்துடலாம். இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஏன்னா ஆம்லேட் ஊற்ற போகிறோம், இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதை நான் மூடி வச்சிடலாம். வேகட்டும். ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஓரளவுக்கு மீடியமாக வச்சிடலாம். அடுப்பை வெந்து வரட்டும். ஊற்றியாச்சு, வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் சோம்போடு கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். அது ரெண்டும் பொரிஞ்சிருச்சு. இப்போ நாம் பொடியாக நறுக்குனா பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். பாருங்கள், வெங்காயம் வணங்கி வந்துருச்சு. ஓரளவுக்கு கண்ணாடி பதம் அளவுக்கு வணங்கிருச்சு. இப்போ நாம் வந்து ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம் இதில். பாருங்கள், துருவன தக்காளி ஒன்று, கேரட் துருவுறதுல ஒரு தக்காளி துருவி இருக்கிறேன். துருவி அதையும் இதில் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா தோலெல்லாம் அப்படியே நின்றுரும். அதெல்லாம் எடுத்து போட்டு உள்ளே இருக்கிற சாறு மட்டும் சேர்த்து இதில் இது தனி மிளகாத்தூள் தான், அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து எல்லாம் வதக்கி விடலாம். பாருங்க, நல்லா நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நான் வீட்டில் அரைச்ச செலவு தூள் தான் ரெண்டு ஸ்பூன் சேர்க்கறதுல, வேறு எதுவும் சேர்க்கலை. எண்ணெயிலே வதக்கி விட்டோம்னா நல்லா வாசனமாக இருக்கும். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ், சின்ன எலுமிச்சம்பழம் இருக்குது இல்லையா, அந்த அளவுக்கு புளி கரைச்சல் இதில் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம்.
தண்ணி கொஞ்சம் எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ உங்களுக்கு எவ்வளோ குழம்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து எல்லா செலவும் போட்டு அரைச்சிருக்கிறதுனால நான் எதுவுமே சேர்க்கலை. செலவு தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள் இது மட்டும் தான் சேர்த்து வச்சுருக்கிறேன். இதே நல்லா ஒரு கொதி வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வைக்கலாம். நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. பாருங்கள், இப்போ கொஞ்சம் தேங்காய் பால் இதில் சேர்க்குறேன். தேங்காய் பால் சேர்க்கும்போது நல்லா சுவையாக நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தேங்காய் போட்டு அரைச்சி ஊற்றிருக்கிறேன். அஞ்சு முட்டை தான் போட்டு ஆம்லேட்டு போட்டேன். எனக்கு ஒரு பன்னெண்டு பீஸ் கிடச்சிருக்குது. இப்போ நாம் வந்து முட்டை ஆம்லேட்டு குழம்புக்கு இதை முட்டை இந்த ஆம்லேட்டை அதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கொதி வரட்டும். ஏன்னா தேங்காய் பால் இப்போ தான் ஊற்றிருக்கிறோம். ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப கொதிக்கவெல்லாம் தேவையில்லை. இந்த முட்டை ஆம்லேட் குழம்பு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஆம்லேட்டை பூரா அதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம்லாம் கொதிக்க விடக்கூடாது, ஏன்னா அந்த குழம்பு பூரா ஆம்லேட் இழுத்துக்கும். அதனால் சும்மா போட்டு ஒரு செகண்ட் இருந்தாலே போதும். பாருங்க, ஒரு கொதி வந்தாலே போதும். இப்போ நம்மளுக்கு முட்டை ஆம்லேட் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது கூட அப்படியே கருவேப்பிலை ஒன்று போட்டுடலாம், வாசனை நல்லாயிருக்கும். கருவேப்பிலை போட்டுடலாம். போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.